குருவே சரணம். லக்னத்திற்கு 11ஆம் பாவத்தில் ராகு இருந்து திசை நடத்தினால் அது யோகம் மட்டுமே செய்யுமா? அது கன்னியா லக்னம், லக்னத்திற்கு 11இல் ராகு இருக்கிறது. இது யோகம் மட்டுமே செய்யும் என்று அந்த ஜாதகர் நினைக்கிறார். அவர் கேட்டவர்களும் சொல்லியிருக்கிறார். 1981இல் பிறந்தவர். ஆனால் அந்த ராகு திசையில் சுக்கிரபுத்தி வரக்கூடிய காலத்தில் தன் மனைவியை இழந்து விடுகிறார். பொதுவா எந்த ஒரு கிரகமும் எங்க இருந்து திசை நடத்தினாலும் சரி, முழுமையான யோக பலன்களையே தருமா அப்படின்னா தராது. அல்லது முழுமையான கெடுதல் பலன்களையே தருமானா தராது. ஒரு திசை 9 புத்திகளாக பிரிக்கப்படுகிறது. 9 புத்திகளும் ஒவ்வொரு புத்தியும் 9 அந்தரங்களாக பிரிக்கப்படுகிறது. அப்ப 81 அந்தரங்கள், எந்த ஒரு திசையாக இருந்தாலும் 81 அந்தரங்கள் நடக்கிறது. இந்த 81 அந்தரங்களும் எவ்வாறு நடைபெறுகிறது என்பதை ஆராய வேண்டும். அதற்கு தகுந்த முறையான வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும். அப்ப வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். அதற்கு இறைவனும் அனுக்கிரகம் புரிய வேண்டும். குலதேவதை அனுக்கிரகம் வேண்டும். அவ்வாறு இருந்தால்தான் அந்த வழிபாடுகளையும் நாம் மேற்கொள்ள முடியும். அதற்கு குலதெய்வத்தின் அனுக்கிரகம் மிகவும் முக்கியம். எனவே எந்த ஒரு திசையும் எந்த ஒரு புத்தியும் எந்த ஒரு அந்தரமும் நன்மை மட்டுமே செய்யும் என்றும் கிடையாது, கெடுதல் மட்டும் என்றுமே செய்யும் என்றுமே கிடையாது. இந்த 81 அந்தரங்கள் நடக்கக்கூடிய காலத்தில் கோச்சார பலன்கள் இருக்கிறது. அப்ப இந்த கோச்சார பலன்களையும் திசாபுத்தி, திசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், கோச்சாரத்தில் உள்ள கிரகங்களின் நிலை இவ்வளவையும் ஆராய்ந்துதான் ஒரு விஷயத்திற்கு நாம் முடிவெடுக்க வேண்டும். முக்கியமான விஷயங்களுக்கெல்லாம் சராசரி வாழ்க்கை என்பது வேறு. தொழில் செய்பவர்கள், வியாபாரம் செய்பவர்கள், வணிகம் செய்பவர்கள், உயர்ந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று நினைக்கும் செல்பவர்கள் உங்கள் ஜாதகத்தில் உள்ள திசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன் வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். குலதேவதை வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம்.